இந்துத்துவத்தை அல்லது சனாதனத்தை எதிர்ப்பதுதான் தமிழ் தேசியத்தின் அங்கம். திமுகவை எதிர்ப்பதும் திகவை எதிர்ப்பதும் திரிபுவாதம். அது
கண்ணாடி விரியன், கட்டு விரியன். திமுக கட்டு விரியன் என்றால் அதிமுக கண்ணாடி விரியன். யாரு யாரு? எங்க அண்ணன் திருமா இப்ப சொல்றாரு, திமுக அதிமுக விட்டுட்டு திராவிட தேசத்தெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, தமிழ் தேசியம் ஒன்னே கிடையாது. யாரு சொல்றது? யாரு? அதே திருமாவளவன் தான். ஏன் அந்த தேர்தலில் மக்கள் நல கூட்டணி அமைத்து திமுகவையும் அதிமுக திட்டுகிற போது நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இல்ல அன்னைக்கு காலையில என்ன சாப்பிட்டீங்க? தோசையா இட்லியா பொங்கலா அப்படின்னு கேட்கிற. ஏதாவது சாப்பிட்டு இருக்கணும்ல. நீங்க வந்து இந்துத்துவாக்கு அடிமையா தான் போய் நிப்பீங்க. இப்ப என்ன திமுக எதிர்த்துடக்கூடாது, திராவிடனாலே திமுக, திமுக நீங்க எதிர்த்தே பேசக்கூடாது. நீ படுத்துக்கட வேங்கவே இல்ல, குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்துட்டான். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் இருந்திருந்தால் என்ன மாதிரி எங்கால் பொங்கி இருப்பார் தெரியுமா? இன்னைக்கு என்னாச்சு? கலந்ததே நீ தான். எது அந்த தண்ணி எவன் குடிச்சானோ அவனே கலந்து அவனே குடிச்சுக்கிட்டான்ட்டான். அப்ப இவர் அமைதியா இருக்கு பண்ணிருப்பாங்க, இருக்கட்டும் அப்புறம் பாத்துக்கிறோம். எதுக்கு கூட்டணி சீட்டு? அஜித்குமார் செத்து போயிட்டாரு, அஜித்குமார் செத்து போயிட்டாரு. முதலமைச்சர் கூட சாரிட்டாரு, முதலமைச்சர் கூட சாரி அவ்வளவுதான் அப்படின்னு முடிச்சிட்டாரு. இவர் போய் விடுதலை சிறுத்தை எங்க அண்ணன் திருமாவளவன் போய் சொல்றாரு, இது எல்லா ஆட்சியிலும் நடக்கூடியதான், நானே முதலமைச்சர் இருந்தாலும் நடக்கத்தான் செய்யும். இந்த முட்டெல்லாம் எதுக்குங்க? எதுக்கு இந்த கேவலமான முட்டு? 4 சீட்டுக்கு தான், 4 சீட்டுக்கு தான். ஏன்னா இப்ப 2 எம்பி இருக்கிறாங்க, 6 அமைச்சர், 6 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, அதை அப்படியே மாத்த வேண்டி இருக்குது. சரி, உங்களால் முடியல. ஒருத்தன் ஆம்பளை பேசுறான்ல, உன்னால் முடியாத ஒண்ணு பேசுறான், தனிச்சே நிக்க முடியாதான்னு சொன்னீங்கல்ல, 4 தேர்தல் நின்னு காட்டிட்டான்ல.
நாங்க நேர்மையா நின்று சாதிப்போம். இதெல்லாம் வீண் சவடால், இது வீண் பேச்சு. எங்களுக்கு திமுகவும் பிடிக்காது, அதிமுகவும் பிடிக்காது, எங்களுக்கு காங்கிரசும் பிடிக்காது, பிஜேபியும் பிடிக்காது. அப்புறம் வேற என்ன புடுங்க போற நீ? ஒன்னையும் புடுங்க முடியாது.
தனிச்சு நின்னு நீ வாக்கு வாங்க முடியாதுன்னு சொன்னீல, 4 தேர்தல் நின்னு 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 ஏறி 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 இன்னைக்கு 8% வாக்கு வந்துட்டான்ல. ஏன் உனக்கு எரியுது? கூட்டணி வைக்காம ஜெயிக்க முடியாது, திமுக அதிமுக திட்டிட்டுலாம் காலம் காலம் நடத்த முடியாது, திமுக அதிமுக இல்லாம ஆட்சிக்கு வர முடியாது சொன்ன. அதெல்லாம் ஒருத்தர் செஞ்சு காட்டுறாங்க. ஆமா எரியுது. ஏன் எரியுது? நம்ம எல்லாம் சூப்பர் சீனியர்ஸ், நம்மளாலே முடியல. இவன் சின்ன பையன் இன்னைக்கு வந்துட்டு நம்ம கிட்ட கூட மேடையில உட்காந்து நம்மகிட்ட மேடையை பழகிட்டு, அதுதான் எங்க அண்ணன் சொல்றாரு, தலைவா கற்றுக் கொடுக்கிற குரு 8 அடி பாய்ந்தால் கத்துக்கொண்ட மாணவன் 16 அடி பாய்வான். உங்களால 8 அடி முடிஞ்சிருச்சு, மூடிட்டு உட்காருங்க. நாங்க 16 அடி சந்தோஷப்படுங்கயா, சந்தோஷப்படு. என் பிள்ளை, என்னோட வளர்ப்பு, ஏன் அரசியல் மாணவன், அதான பண்ணணும். முடியல. ஏன்னா இது கருணாநிதி செய்து வச்ச அரசியல். எங்க அக்கா சொன்னாங்கல்ல, இது கருணாநிதி செஞ்சு வச்ச அரசியல்.
தமிழ் தேசியத்தின் உண்மையான எதிரி யார் என்பதை கூட உங்களால் அடையாளம் காண முடியவில்லை என்கிற போது நீங்கள் எப்படி தமிழ் தேசியத்திற்கு ஆதரவான சக்தியாக இருக்க முடியும்? தமிழ் தேசியம் பேசுகிறார்கள், போலி தமிழ் தேசியத்தை பேசுகிறார்கள்.
இப்ப நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியா கூட்டம் போட்டுட்டே இருக்கும்போது இவங்க எரியுதுன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவர் தமிழ் தேசியம் பேசுறாரு. எது? அவர் தமிழ் தேசியம் பேசுறார். அவர் திராவிட தேசியமோ இந்திய தேசியமோ பேசியிருந்தால் சிக்கலே கிடையாது. அவரும் ஒரு அரசியல் கட்சியாக வளர்வதற்கு எல்லோரும் துணை நிற்பான். பேசுறது தமிழ் தேசியம், இது வரைக்கும் தமிழ் தேசியம் பேசும் யாரும் வாக்கரசியல வந்ததே கிடையாது. ஆனால் வாக்கரசியல வந்து தன்னை நிலைநிறுத்தி தன்னிச்சையாக நின்று இன்றைக்கு லட்சோப லட்சம் உறுப்பினர்களை உருவாக்கி இன்றைக்கு 36 லட்சம் வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா ஒருத்தன் மாறி இருக்காங்க போது அவனுக்கு எவ்வளவு எரிச்சல் இருந்தா ஆடு மாடு மாநாடு நடத்தினா அது வந்து அந்த சாதிக்கு, அதனால அவர் நடத்துறாரு. பணம் ஏறிட்டான் சீமா, அது அந்த சாதிக்கு, அதனால நடத்துற. இவன் சொல்லிக்கிட்டே இருந்தான். எங்க அண்ணன் வர்ற ஆகஸ்ட் 2க்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாரு. தேவேந்திரகுல வேளாளர்கள் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்ற கூறி நேரடியாக மூஞ்சில செருப்பு கொண்டு அடிச்சு விட்டார். ஆமாடா அவனுக்கு தான் நான் நடத்துறேன் அப்படி. அவனும் தமிழ் குடியில் இருக்க அனைத்து தமிழ் குடிகளுக்கும் அரசியல் பண்றதுக்கு என்ன பேரு? தமிழர்களுக்கான அரசியல். உங்களுக்கு புரியுதுல்ல? மாடு மரங்களுக்கு பேச போறான், மரங்களுக்காக பேசுவோம், மரங்களோடு பேசுவோம். இவன் நினைச்சுக்கிட்டே இருந்தான் ஆடு மாடுல பேச போறாரு, ஆடு மாட்டை போய் இவன் என்ன பேசுவாரு? இன்னைக்கு வீடியோ எடுத்து ட்ரோல் பண்ணி நம்ம பிரஜா ஆக்கிரணும்னு நினைச்சாங்க. அவன் அசைந்து போயிட்டான். வீடியோ எடுக்க வந்த அத்தனை பேர் அசைந்து போய், தலைவா என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க, உங்களை கண்டுக்கவே மாட்டுக்காரு ஸ்டாலின் அப்படின்னு கேள்வி கேட்காங்க பத்திரிக்கையாரன். மாட்டுக்காக ஒருத்தன் பேச முடியுமா? இன்னும் பாருங்க, 17ஆம் தேதி மரத்துக்காக ஒருத்தன் எப்படி பேசுறான் அப்படின்னு பாருங்களேன். இந்த மண்ணில் வாழ்கிற அனைத்து உயிர்களுக்குமான ஒரு அரசியலை எவனுமே இது வரைக்கும் பேசல, யாரும் பேச முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களே. ஒருத்தன் வந்து பேசுறான் பாருங்க, ஏடா நம்மளால முடியாத இவன் பேசுறானே, அவனுக்கு புதுசா இருக்கு. இதெல்லாம் எங்கடா கேட்டோம், எங்க ஒண்ணுமே நமக்கு எவனுமே சொல்லலையே கூட இருக்கவே, இப்படி ஒன்னே தெரிய மாட்டேங்குது, புதுசு புதுசா பேசுறானே அப்படிங்கிற மாதிரி அவனால ஜீரணிக்கவே முடியல. ஆள் அனுப்பிக்கிட்டே இருக்கான். அல்ற சில்லறை எல்லாம் கூட்டு அவர் ஜாதி அரசியல் பண்றாரு, அவர் இன அரசியல் பண்றாரு, அவர் மொழி அரசியல் பண்றாரு, அவர் பிரிப்பி அரசியல் பண்றாரு, அவர் போலி தமிழ் தேசியம்ங்கிறார். தமிழ் தேசியம் பேசினாலே திராவிடத்தை எதிர்த்தாலே நீங்க பிஜேபியோட கையாளு. எது நீங்க நேரடியா பிஜேபி இந்துத்துவாத்துக்கு தான் போய் நிக்கிற. மோடி தான் எனக்கு பொண்ணு கொடுக்க ரெடியா இருக்காரு. நாம் தமிழர் இருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் பொண்ணு வாத்து கொடுக்க மோடி தான் ரெடியா இருக்காரு. எங்க அண்ணன் எல்முருகன் பார்த்து அவர் மண்டபம் பிடிச்சு கொடுக்க ரெடியா இருக்காரு. அண்ணாமலை தாலி எடுத்து கொடுக்க ரெடியா இருக்கான். நாங்க பத்திரிக்கை அடிச்சு நிக்கிறோமா இல்ல என்னங்கிற? ஏன்னா திமுக இன்னைக்கு அவ்வளவு மானசர் நீங்க கொடியை கட்டிருக்க வேண்டாமே. இந்த இந்துத்துவாடு எங்களுக்கு கூட்டுமில்லை, ஒட்டுமில்லை, உறவும் இல்லை, ஏன் கொடி கட்டுற? அரசு நிகழ்ச்சி மூடிட்டு போயிட்டு வந்திருக்கணும்ல. அரசு நிகழ்ச்சி பரவாயில்ல, நாங்க மாநில அரசியா போய் அப்படிதான் நிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போ. அப்படி போனாலே செருப்பு கொண்டு அடிப்பானே. அதிமுக மாநில கட்சியா இருக்கும்போது எதுக்கு போனா எதுக்கு போனா எதுக்கு போனு கேட்டவன் நீ தானே, கேட்டது நீ தானே. அவன் வெள்ளை கொடி காட்டுறான்னு சொன்னா நீ இப்ப கருப்பு கொடியா கட்டி போயிருக்க. டவுசர் வரைக்கும் வெள்ளை தான் போட்டான்னு சொல்லுதாங்க. அது நான் எல்லாம் பார்க்க தயாரா இல்ல. சொன்னவன் சொல்லியிருக்கான், நான் விளையாட்டுக்கு பேசல, அவன் தான் சொன்னான் பலூன்ல இருந்து எல்லாமே வெள்ளையாக்கிட்டான் அப்படின்னு சொன்னது யாரு? திமுக காரன் தான். எடப்பாடியை பார்த்து மாநில கட்சியாக இருக்கிற போது அந்த கட்சி செய்த தவறை சுட்டி காட்டிய நீங்க அதே தவறை ஏன் திருப்பி செய்றீங்க? ஏன் செய்ய முடியுது? எதிர்த்து பேச வேண்டியதானே? உங்களுக்கு தான் ஒண்ணுமே இல்லையே. இந்துத்துவாவை எதிர்ப்பதற்கு தான் திராவிடம். என்ன திராவிடம் இந்துத்துவா எதிர்த்துருச்சு? இந்துத்துவா சனாதனம் நீங்க என்ன கொண்டு வந்துட்டீங்க? இந்த இன்னைக்கு பாருங்க, நீங்க 120 மாவட்ட செயலா பிரிச்சாங்க. நாம் தமிழர் கட்சி போது வந்து ஒரு மாவட்டம் தூத்துக்குடி முழுசா பார்க்க முடியல, ரெண்டு ரெண்டு தொகுதியா ஒரு மாவட்டம் பிரிச்சிரோம்னா இவங்க நம்ம ஆளுங்க என்ன அவங்க ரெண்டு தொகுதியெல்லாம் மாவட்டம் ஆக்கிட்டாங்களாம்லான்னாங்க. இப்ப அவங்க என்ன 4 தொகுதியா வச்சுட்டு அலையறாங்க. அவங்களும் ரெண்டு ரெண்டு தொகுதிக்கு மாவட்டத்தில் கொண்டு வந்துட்டாங்க. ஏன் பயம்? திமுக பார்த்து அதிமுக மேல வராத பயம், அதிமுக திமுக மேல வராத பயம். இந்த ரெண்டு கட்சிகளுக்கு இன்னைக்கு ஒரு பயம் வந்திருக்குன்னா அது நாம் தமிழரை பார்த்து மட்டும். ஏன்னா அரசியல் இவ்வளவு நாள் அப்படியே ஓட்டிட்டாங்க. யார் வந்தாலும் இல்ல அடுத்து ஒருத்தர் வளர்க்கூடாது, நம்ம அண்ணன் என்னன்னாலும் அடிச்சுக்கலாம் பிடிச்சுக்கலாம், நீ ஆளுங்கட்சியா இருக்கணும் இல்ல நான் ஆளுங்கட்சியா இருக்கணும், வேற எவனுமே விட்டுறக்கூடாது. இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது விஜயகாந்த் ஒருத்தர் வந்துட்டாரு. இப்ப எதிர்பார்க்கவே இல்லை, கூட்டணி வச்சு அவங்க குப்புற விழமாட்டான்னு நினைச்சவங்க டப்புன்னு எதிர்கட்சி தலைவராக உட்காந்துட்டாங்க. இப்ப கருணாநிதிக்கு இடமெல்லாம் போயிருச்சு. அதிமுக ஆளுங்கட்சி, தேமுதிக எதிர்கட்சி, திமுக இடம் இல்ல. வரலாற்றுல நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒரு ஒண்ணு வந்து அசைச்சிட்டான், அப்படியே ஜெயலலிதா கருணாநிதி ஒன்னாயிட்டாங்க. இந்த தெருவில் கூட்டணி வச்சிடாத, இப்படி சீட்டை கொடுத்துரும், அப்படி இப்படி இப்படியும் பேசி ஏன் இருக்க வைகோ நான் அனுப்பிடுறேன், கூட்டணி கொடுக்குற காசை கொடுத்து அவனை கும்பிட விட்டுருவான். நம்மால வழி பேர் சொன்ன மாதிரி வைகோல நம்பி போனவங்க கூட உருப்பட்டுருவான், வைகோவை நம்பி போனவன் உருப்படவே மாட்டான் அப்படின்னு வரலாறு இருக்கு. அவனை தள்ளி விடு நீ அப்படின்னா நான் ஒண்ணும் கவலைப்படாத, இங்க ரெண்டு சில்லண்டி வச்சிருக்கேன், கம்யூனிஸ்ட் ஒரு ஒண்ணு இருக்குது, இங்கிட்டு விடுதலை சிறுத்தைகள் ஒண்ணு இருக்கு, ரெண்டையும் அனுப்பிடுறேன்னா அவன் போய் தலைவரே நீ எதிர்கட்சி தலைவரே, அடுத்த முறை நீங்க தான் முதலமைச்சர் தலைவரண்ணா. எங்கால சினிமா வாசுற மாதிரி நல்லா இருக்காடா, நானா முதலமைச்சர், நானா உன்னா நாம் நம்பர் 1 பாக்குறோம் நான் தானா அப்படிங்கிற மாதிரி நான் முதலமைச்சரா அப்படின்ட்டு ஓகே புதிய என்ன மக்கள் நல கூட்டணின்ட்டாரு. முடிச்சு செஞ்சு விட்டு முடிச்சிட்டா. இன்னைக்கு விஜயகாந்த் எங்க, அவரோட கட்சி எங்க நினைச்சு பாருங்க. யாரும் இந்த மண்ணுல அரசியல நேர்மையா ஒற்றுமையா பண்ணிடவே கூடாது அப்படின்னு இருந்த நேரத்துல எல்லா தமிழ் சமூகங்களையும் ஒரே இடத்துல உட்கார வைக்க முடியும் அப்படின்னு ஒரு அரசியலை பண்ணி காட்டினா பாருங்க எங்க அண்ணன் சீமா. அதனாலதான் எல்லாருக்கும் எரியுது. இல்ல உண்மையிலே அதுதாங்க. இப்ப என்னன்னா ஒரு கூட்டம் இருந்தா ஒரு கூட்டமா உட்காந்துருக்கும். இப்ப அப்படி இல்ல, யாரு இவங்க இப்ப எவன்டா போய் சொல்லி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க, அவன் என்னாலும் தெரிஞ்சாலும் சொல்ல முடியும், இவன் என்னாலும் தெரியாம அவன் என்னாலும் தெரியாம மாட்டிக்க கூடாதுல. ஏன்னா இங்க எல்லாரும் உட்காந்துருக்கான் பார்க்க. இந்த படத்துல மாதிரி காதான்னு இவன் நம்மாலு, கையான்னு நம்மால இங்க பார்க்க நாம் தமிழருக்கு எல்லாமே ஆடும். மேடையில பேசுறவனுக்கு ஆடும், கீழே கேட்கறவனுக்கு ஆடும். ஏன்னா கை தட்டுவாங்க, பேசுவாங்க, சிரிப்பாங்க, எல்லாம் ஆடும். இவனுக்கு கண்டே பிடிக்க முடியல. என்னடா இந்த தெருக்குள்ள இவன் தான் இருப்பான் அப்படின்னு நினைச்சா அந்த தெருக்குள்ள வேற வந்து உட்காந்துருக்கான். இந்த தெருக்குள்ள இவன் மட்டும் தான் ஓட்டு கேட்பான்னு பார்த்தா அந்த தெருக்குள்ள எல்லா பேரும் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்ப நாம் தமிழர்னு ஒரு அமைப்பு முதல்ல கட்டும் போதே அதான் சிந்திச்சாங்க. என்னடா இவன் நாம் தமிழர்னு ஒரு பேர் வைக்கிறான். ஆமா, இந்த இந்தியாவுல எவனுமே அப்படி வைக்கல. ஏன் வைக்க வேண்டிய அவசியம் ஏற்படல. எங்களுக்கு அந்த இழிவு நிலை, நாங்கள் தமிழர்கள் என்று உரக்க கூறுகிற கேவலமான இழிநிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். ஒரு அரசியல் அதான் அர்த்தம். தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று பேசிய தமிழ்நாடு, தமிழ் மொழி காக்கப்பட வேண்டும், இந்தி மொழி இந்த தேசத்தில் நுழைந்து விடக் கூடாது, அன்னை மொழியை காக்க வேண்டும் என்று மாணவர்கள் உயிரை விட்ட தமிழ்நாடு இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? நல்ல தமிழ்ல பேச முடியல, நல்ல தமிழ்ல பேர் வைக்க முடியல, கோவில்ல தமிழ்ல வழக்காடு மொழியை வாக்க முடியல, நீதிமன்றத்தில் வழக்காட முடியல, இருக்கக்கூடிய நன்னீராட்டு விழாவை தமிழ்ல செய்ய முடியல, எங்கேயுமே தமிழ் இல்ல. எல்லாத்துக்கும் போராட்டம், எல்லாத்துக்கும் போராட்டம். நினைச்சு பாருங்க, எது ஒன்று முன்னிறுத்தி இந்த ஆட்சிக்கு வந்தாங்களோ அந்த திராவிட கூட்டங்கள், அது எதையுமே இன்றைய வரைக்கும் செய்து முடிக்கல. சரி, குறைஞ்சபட்சம் அதெல்லாம் விடியா, ஒரு நல்ல குடிநீர், ஒரு நல்ல கல்வி கொடுத்த, ஒரு நல்ல மருத்துவம், அடிப்படை அதையாவது செய்து முடிச்ச இல்லையே.
தண்ணீர் விற்பனைக்கு வந்த தேசம் எப்படி உருப்படும் நினைக்கிறீங்க? நீங்க நினைச்சு பாருங்க. இன்னைக்கு தண்ணி இப்படி சும்மா எல்லாம் தொடங்கல, தண்ணி சும்மா எல்லாம் தொடங்கல. தங்க நாளுக்கு நாள் கொண்டு வந்தாங்க, ஞாபகம் இருக்கா? விற்பனை. நமக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன் சொல்லுங்க, நம்ம எல்லாம் தங்க வாங்குறது இல்லைங்க, பணக்கார பையன் மக்கள் வாங்குவாங்க, அவங்க தான் சங்கடப்படுவாங்க, விட்டுட்டோம். டீசல் போட போனோம், பெட்ரோல் போட போனோம், திடீர்னு சொன்னாங்க டெய்லி ரேட் வைக்கிறோம், இன்னைக்கு ஒரு ரேட்டு நாளைக்கு ஒரு ரேட்டுனாங்க. அப்புறம் சரி வண்டி இருக்கவும் போட்டுக்கிறோம் அப்படின்னு விட்டுட்டோம். இப்ப அப்படி கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, தண்ணியோட நிலைமை அப்படிதான் வந்து நிக்கும். சென்னை மாதிரி மகாராட்சிலாம் இப்படி ஒருத்தன் தண்ணியை தூக்கிட்டு வந்து நிப்பான், அவன் நின்னுகிட்டே இருப்பான், இவன் தண்ணி கேட்டு மேல இருந்து கூப்பிட்டுட்டே இருப்பான், இரு 6 மணி ஆகட்டும் இன்னைக்கு ரேட்டு என்னன்னு பார்த்து வரேன் அப்படின்னு நின்னுகிட்டே இருப்பான். என்ன ஆகும்? கொலை குத்தாயி போயிரும். எது அப்படிதான் ஆயிரும். தண்ணி குடிப்பதற்கு பதில் மனிதன் ரத்தத்தை குடிக்கிற நிலைக்கு கொண்டு வந்துருவாங்க. இன்னைக்கு தண்ணீர் விற்பனை அப்படித்தானே ஆயிடுச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க. என்னங்க தாமிரபரணி தண்ணி வருது, அந்த அங்க இருந்து தண்ணி வருது, இந்த ஆத்து அந்த ஆத்துங்கிறாங்க. விருதுநகர் வரைக்கும் தாமிரபரணி தண்ணி தான் கட்டிடாங்க. ஏன் விருதுநகர் வரைக்கும் அணையே இல்லையா? எங்க ஊர்ல செண்பகவல்லின்னு ஒரு அண்ணாங்க, என் ஊருக்கு மேற்க ஒரு 5-7 கிலோமீட்டர் தான், கேரளாவோட பார்டர்ல. 35 வருஷமா எங்க அண்ணன் வைகோல இருந்து எல்லாரும் நடையா நடந்த மாதிரியே சீன் போட்டாங்க. 35 வருஷமா எப்ப எம்எல்ஏ தேர்தல் வந்தாலும் சரி, எம்பி செண்பகவல்லியை மீட்டு வரோம், செண்பகவல்லியை மீட்டு வரோம். நானும் கொஞ்சம் வரோம்ல, இந்த செண்பகவல்லி எங்க இருக்கான்னு தெரியலையே நினைச்சிட்டோம். எங்க அக்காவுக்கு பேர் செண்பகவல்லி. அப்புறம் தான் எங்க அப்பாட்ட கேட்கிறேன், அந்த அணையோட பேர் தான் எங்க உடன் பிறந்த அக்காவுக்கு வச்சிருக்காரு எங்க அப்பா. அது ஒரு அணைடா, தண்ணி தான். இங்க எங்க நம்ம ஊருக்கு மட்டுமல்ல, கோவில்பட்டி வரைக்கும், தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் குடிநீராகவும் விவசாயத்துக்கு வந்த தண்ணிடா. 35 வருஷமா அந்த அணை கூட இல்லைங்க. ஒரு அணையில உடைப்புங்க, ஒரு சின்ன உடைப்பு. காமராஜர் முதலமைச்சர் இருக்கும்போது உடைப்பு ஏற்படுது, அவர் சரி செய்யறாரு. அப்ப அணை யாருக்கானது? அணை யாருக்கானது? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் போய் சரி செய்யறாருன்னா என்ன அர்த்தம்? அது தமிழ்நாட்டின் எல்லைக்குள்ள தமிழ்நாட்டுக்காக தான் இருந்திருக்கு. மறுபடியும் கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது அணையில உடை ஏற்படுது. இவர் 5 லட்சத்தை ஒதுக்கி எங்க போய் கொடுக்காரு? சாரி, எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும் உடைப்பு ஏற்படுது. 5 லட்சத்தை ஒதுக்கி எங்க போய் கொடுக்காரு? மலையாள முதலமைச்சர் போய் கொடுத்துட்டு வந்துட்டாரு எம்ஜிஆர். உங்களுக்கு புரியுதா ஏன் எம்ஜிஆர் அங்க போய் கொடுத்தாரு? சும்மா பாசம் சேட்டேன், ஆனா என்ன மோனே அப்படின்னு போயிருக்காரு. அவன் துட்ட கொடுத்துட்டு வந்துட்டாரு. கொடுத்துட்டு வந்து அவன் ரிட்டர்ன் திருப்பி அனுப்பிட்டான் பணத்தை. ஏன் ஏன் ஏரியாக்குள்ள இருக்க நான் பாத்துக்கணும், நீ போடான்ட்டான். இங்க யோசிக்க நம்ம ஆளுங்க என்னன்னு யோசிக்கல. இப்ப மலையாளினே யோசிச்சுட்டு இருக்கீங்கல்ல. காமராஜர் காலத்துல நம்மகிட்ட இருந்த அணை எப்படி எம்ஜிஆர் காலத்துல கேரளா கைக்கு போச்சுன்னு யாருக்குமே தோணாம போயிருச்சு. கருணாநிதி முதலமைச்சர் வந்தாரு, 5 லட்சமா கொண்டாய் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுட்டு படுத்துட்டாரு. இப்ப அணை எங்க இருக்கு, எங்க இருக்குன்னு தெரியல, தேடிக்கிட்டே இருக்கு. அங்க அணையவே காணோம். என்னன்னு பார்த்தா அவன் அங்க உள்ள எல்லையை கொண்டு வந்து இங்க போட்டான். நம்ம எல்லைக்குள்ள அணைய தன்னா காணோம். அணை அங்க இருக்கு, எங்க கூட்டத்துக்கு பின்னாடி இருக்கு. அந்த எல்லைக்குள்ள விட மாட்டுக்கான். சரி அவன் தான் விட மாட்டுக்கான், என்னடா இவன் நம்மால் என்றா பார்த்தா எங்க ஊர் கீழே வாசம்ல இருந்து நாங்க மேற்க போலாம் நடந்து போனா தமிழ்நாடு வனத்துறை இருக்கு பாருங்க. அவன் ஒரு 100-200 அடி தள்ளி அலுவலகம் வச்சிருக்கான். கேரளா வனத்துறை 100 அடிக்கு முன்னாடி வச்சிருக்கான். ஏண்டா இடம் தான் உனக்கு அங்க வச்சுனா கேரளா ஃபாரஸ்ட் வனத்துறைக்கு இங்க யாரா இடம் கொடுத்தா அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டுக்காரன் தான் வித்து பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன். இங்க இருந்து யார் போறான்னு அவன் கணக்கு வச்சுக்கிட்டே இருக்கான். இத்தனை பேர் போயிருக்காங்க, ரிட்டர்ன் வந்துட்டாங்களா வரலையா, 4 மணிக்கு மேல வரலன்னா அங்க இருக்கவனுக்கு போன் பண்ணி அவன் அங்க உட்காந்துருவான். நிக்கிறேன் நடுவுல எப்படி நிப்ப, இந்த இடத்த தாண்டி நீங்க வரக்கூடாது. வர அணை உடைப்பை இன்னும் பார்க்க முடியல. அந்த மதகுகள் உடைந்திருக்கிறதா, எப்படி சரி செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு வரைக்கும் பார்க்க முடியல. பாராளுமன்றத்தில் பேசுறோம், சட்டமன்றத்தில் பேசுறோம், இப்ப வரைக்கும் செம்போலி சரி செய்வோம் செம்போலி சொல்லி நானும் 2 தேர்தலில் சொல்லிட்டேன். எது நானும் பாராளுமன்றம் நிற்கும் போது சொல்லிட்டேன், சட்டமன்றம் நிற்கும் போது ஜெயிச்சவனே பார்க்க விடல, நம்மளை பார்க்க விடுவாங்களா?
யோசிச்சு பாருங்களேன். இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலும் பல அணைகள். எங்க நீங்க தாங்க புதுசா அணை கட்டல, கட்டின அணையாவது சரி ஓட்டையாவது அடைக்கணும்ல. காமராஜர் ஆட்சி காலத்துல அணை கட்டினாரு, இவர் துணை கட்டினாரு, பல கூட்டத்துல மானங்கட்ட கேள்வி கேட்டாச்சு. அதுக்கப்புறமா அணை கட்ட தயாரா இல்ல. ஆனால் கட்டிய அணையில் ஏற்படுற சிறு உடைப்பை கூட சரி செய்வதற்கு இவங்க மனசுலனா என்ன அர்த்தம்னா, இங்க இருக்கக்கூடிய மக்களை வாக்காளர்களும் கையேந்துகிற பிச்சைக்காரர்களா மட்டும் வச்சிருக்கணும். எப்பயுமே இவங்க அரசாங்கத்துல இது வேணும் இது வேணும்னு கேட்கிற நிலைமைக்கு இருந்தா தான் இந்த ஆட்சியாளர் என்ன பண்றான், இவனுக்கு எப்படி வருமானம் வந்துச்சு? இந்த சொன்னாங்கல்ல தேர்தல் என்ன சண்முக முத தேர்தல் நிற்கும் போது இவ்வளவுதான் சொத்து வச்சிருந்தாரு, இப்ப 7 மடங்கு சொத்து வச்சுட்டாரு. இவங்களுக்கு ஏன் பார்த்தாங்க? வேலை இல்லாம போய் தான் பார்த்திருக்காங்க. சோறு இல்லாம இருந்தா இதெல்லாம் பார்ப்பாங்களா? சோத்துக்கு வழி இல்லாம இருந்தா இதெல்லாம். இப்ப சோறு இருக்கு, சோத்துக்கு வழி இருக்கு, அதனால சோத்தை தின்னுட்டு இங்க ஆர்டிஎல் உட்காந்துக்கிட்டு பெரட்டி பார்த்துக்கிட்டு நெட்டை வச்சுக்கிட்டு எங்க மோடி கொடுக்குற நெட்டை வச்சுக்கிட்டு இவங்க நோண்டி பார்த்துக்கிட்டு இதெல்லாம் கண்டுபிடிக்கலாமா? அதான் அவன் யோசிக்கிறான். இவனுக்கு சோறு போடக்கூடாது, அப்ப சோத்துக்கு பிச்சை அரிசி இலவசம், அடுத்த மாசம் அரிசி கொடுக்கலாம் சோறு இல்ல, அப்புறம் வேற என்ன கொடுத்தா உனக்கு 1000 ரூபாய் கொடுக்க, பஸ்ஸுக்கு போக வழி இல்ல. இங்க அரிசிக்கு 1000 ரூபாய்க்குமே வழி இல்லைன்னா பிள்ளைய படிக்க வைக்க பள்ளிக்கூடம் வழி. அரசு பள்ளிக்கூடம் தான் என்ன ஆயிரும், ஓசியில படிக்க வச்சிடும். தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்கணும், 5000க்கும் கல்வி இருக்கு. இவன் ஒருத்தன் நான் கொஞ்சம் பணக்காரங்க, வா உன்னை 50,000 படிக்க வைக்க. என்ன படி, அதே ஏபிசிடி தான் படிக்கப்பேன் வா, ஆனா பெருமையா இருக்கும். அது 5000 பள்ளி 50,000 பள்ளிக்கூடம். மருத்துவமனை அப்படித்தான், உடம்பு சரியில்லை அப்படிமா பாருங்க, வீட்டுமே வசதியே இல்லாத பாருங்க, தலைவலி காய்ச்சல் அப்படிமாங்க. நம்மால நானே சொல்லுவேன், மருத்துவ 15 வருஷம் ஆச்சு மருத்துவமனைக்கு போய், எங்க வீட்டுல ஏதாவது சளி பேசிக்கிட்டே இருக்க, இருமிக்கிட்டே இருக்க, ஏதாவது சாப்பிடுமா. உடம்பு தான் ரோபோட் கிடையாது, நானு உடம்பு தானே, அது என்ன தரி இல்லைன்னா அதுவே சரி செய்ய போகுது, காய்ச்சல்னா 2 நாள் ஓய்வு எடுக்க சொல்லுது அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த இப்ப தலை சுத்தி இருக்கு, அவர் எங்க போயிருக்காரு, எங்க இருக்காரு முதலமைச்சர்? அப்பல்லோ வீட்டுல 2 நாள் முதல் படுத்தா சரியா போயிரும்ல, ஏன் அப்பல்லோ வர துட்டு இருக்கு? உங்களுக்கு புரியுதா? இப்ப நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு பாருங்க, கொஞ்சம் வசதி இருக்கும், லேசா இருமிட்டு ஆரம்பிச்சுக்கோங்க, வீட்டு போயிட்டு வந்துருங்க, அங்க போய் ஒரு இன்னைக்கு ஒரு 500 ரூபா பில்லு. இன்னும் கொஞ்சம் பெரிய பணக்காரன், அந்த டாக்டர் கொஞ்சம் கைராசியான டாக்டர், அவர் 5000 ரூபாய் பில் போடுவார். இன்னும் கொஞ்சம் நம்ம ஊர்ல பெரிய இது இருக்கு, காவேரி மருத்துவமனைக்கு போயிடும். எல்லாமே ரகரகமா ரகரகமா இருக்கிற காசெல்லாம் புடுங்கிறதுக்கு எல்லாமே செஞ்சு வச்சிருவாங்க. கடைசியில் அரசாங்கத்துல வந்து நிக்கணும். தொழில் பண்ண இல்லைங்க, நான்லாம் ஃபேக்டரி வச்சிருக்கேன், நான் பாத்துக்கிறேன், அவன் தான் ஜிஎஸ்டி வரைக்கும் வச்சிருக்கானே, நீங்க என்னென்ன செய்ய முடியும் இங்க கட்டுறதுக்கெல்லாம் வச்சிருவான்ல.